அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் 12th Tamil இந்த public exam 2025 எப்படி ஈஸியாக பாஸ் ஆகிறது, ஸோ பாஸ் ஆகிறதுன்றதை காட்டிலும் எப்படி நம்ம சுலபமாக நல்ல மார்க் எடுக்கிறதா தான் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா official way, 100% working way. So நிறைய வேஸ் இருக்குன்றதை நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் டேரெக்டாக இந்த கொஷின் வரும், நம்ம இதை மட்டும் படித்தா எழுதிடலாம். ஸோ நம்ம அப்படி போக போகிறதுல எது அஃபிஷியல் வே, எப்படி நம்ம வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணால் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 பேட்ச்க்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அட்வைசஸ் அண்ட் டீச்சிங்லாம் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் தான் 5th batch. ஒரு வேளை புதுசாக யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் யாராக இருந்தாலும் இன்றியமையாமல் பண்ண வேண்டிய ஒரு வேலை என்னன்னா, இந்த மனப்பாட பகுதியை நீங்கள் வந்து படிக்கணும். மனப்பாட பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 + 2 = 6. அது என்ன சார் 4 + 2ன்னு கேட்டிங்கன்னா 4 மார்க் ஒரு பாடல் கேட்பாங்க, 2 மார்க் ஒரு திருக்குறள் கேட்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் நீங்கள் வந்து படிக்கணும். புக் பேக் கொஷின்ஸ் இந்த சென்ஸ் நம்ம இழப்போம்னு இருக்கும். அது 14 மார்க் நமக்கு வந்து 1 மார்க்ஸ் கேட்பாங்க. So book back 1 marks ரெண்டு இடத்துல இருக்கும் ஒரு இயரில். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் இருக்கும், இலக்கண தேர்ச்சி கொள்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து அடுத்தே பார்த்தீங்கன்னா நம்ம இழப்போம்னு சொல்லியிருக்கோம், நம்ம இழப்போம்லேயும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ 14 மார்க் நம்ம கேட்பாங்க. ஸோ குறைந்தபட்சம் ஒரு 10 உங்களுக்கு வந்து புக் பேக்லேருந்து வரும். 10 to 12 வரலாம், பட் நான் ரொம்ப மினிமம் அமௌண்ட்டாக 10 நான் வந்து போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே. மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 2 கொஷின் பார்த்தீங்கன்னா வரும். இந்த 2 × 7 = 14 இந்த செக்ஷன் கேட்பாங்களே, 7 2 மார்க்ஸு. அதில் கண்டிப்பாக ஒரு 2 கொஷின் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணம் நான் ஷார்ட்டாக எழுதுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதி. இந்த 2 கொஷின் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு வீடியோ இருக்குது, நான் வேணால் லிங்க் வந்து தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ புணர்ச்சி விதி எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் புக்கில் உள்ள செய்யுள்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இளந்தமிழ் லெசன்லனா அது ஒரு வார்த்தை கொடுப்பாங்க, அதை புணர்ச்சி விதி பண்ணியிருப்பாங்க, என்னென்ன ரூல்ஸ் படி அந்த வார்த்தை வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கிய நயம் பாராட்டல் இல்லை பாநயம் பாராட்டல் எப்படி பண்ணணும்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. மைய கருத்து கூட 3 நயம் நீங்கள் வந்து எழுதணும். எனி நயம் நீங்கள் எழுதலாம். மோனை, எதுகை, ஏபு, முரண், அணி, சொல், இப்படி நிறையா இருக்கு. நீங்கள் ஏதாச்சும் ஒரு 3 எழுதுற மாதிரி இருக்கும் மைய கருத்து கூட. ஓகேவா? பானையம் பாராட்டல் பார்த்தீங்கன்னா வரும், வராமல் இருக்கலாம். வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேற உங்களுக்கு இந்த பகுபதமும் புணர்ச்சி விதியும் கண்டிப்பாக வந்து வரும். ஓகே. இப்போ இதுக்கு அடுத்து தான் நம்ம ஆக்சுவலாக நம்மளோட ஒரே ஒரு எஃபர்ட் போட்டு படிக்க போகிறோம். என்ன செக்ஷன் நம்ம வந்து படிக்க போறோம்னா உரைநடை. நம்மளோட கோத்ருவே உரைநடை தான், ப்ளஸ் துணைப்படம். துணைப்படம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம்.
உரைநடையில பார்த்தீங்கன்னா என்னென்ன லெசன் நம்ம வந்து படிக்க போறோம்னா 1 2 3 லிஸ்ட்டு பெருசாக போகுதுன்னு நினைக்காதீங்க, நான் சொல்கிறேன். 4 5 அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 7. இதை படிச்சீங்கன்னா உங்களால் எல்லா 4 மார்க்கும் அட்டன் பண்ண முடியும், எல்லா 6 மார்க்கும் அட்டன் பண்ண முடியும், 2 மார்க் கூட 1 அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம இதை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க போகிறோம். ஸோ நம்ம செய்யுளுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறதுல உரைநடைக்கு தான் கொடுக்குறோம். ஏன் செய்யுள் நம்ம கொடுக்க போகிறது இல்லைன்னா நிறைய லெசன்ஸ் இருக்குது உங்களுக்கு செய்யுள்ள. ஒரு இயர்லேயே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லெசன்ஸ் இருக்குது. நீங்கள் வேணால் என்ன பண்ணலாம், செய்யுள்ள வந்து இந்த திருக்குறள் நெடுவினான்னு இருக்கும். திருக்குறள் நெடுவினா மட்டும் வேணால் படிச்சுக்கலாம். நான் பாஸ் ஆகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அகெயின் வேற யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் centum எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே படிக்கணும். செய்யுள்ள இது வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகேவா? எதுவுமே படிக்காமல் இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் இதையாச்சும் படிக்க ட்ரை பண்ணுங்க. செய்யுள் சைடில் மட்டும் ஒரே நடை கம்பல்சரி நம்ம இது பண்ணதான் போகிறோம். அப்போதான் நம்மளுடைய மார்க் வந்து பூஸ்ட் ஆகும். ஸோ கவலைப்படாதீங்க. 4 மார்க்கில் ஒரு கொஷின் இருக்குன்னா அதே கொஷின் உங்களுக்கு 6 மார்க்லேயும் கொஞ்சம் யூஸ் ஆகலாம். புரியுதா? அதனால தான் நம்ம இப்படி நம்ம வந்து படிக்கிறோம். 7th lesson ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளே கூட எழுதிடலாம். எப்படி டைமை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும், எப்படி பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். அது ஒரு 6 மார்க்கு. நம்ம சேனல்லே அதை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு நான் லிங்க் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. துணை பாடத்தில் 1 to 5. So 1 கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. 2 3 4 5 எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரி தான், கம்ப்ளீட்டாக ஸ்டோரி தான். 1 மட்டும் உங்களுக்கு தம்பி நெல்லையப்பருக்கு பாரதி எழுதாது. இங்கே ஒரு 6 மார்க்கு, இங்கே ஒரு 6 மார்க்கு, 2 பார்த்தீங்கன்னா 8 மார்க்கு, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 16 மார்க் வரும், இங்கே ஒரு 4 மார்க் வரும். ஓகேவா? ஸோ இப்படி நம்ம வந்து எழுதிடலாம். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிறதுக்கான வேஸ். இதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் படிச்சுட்டீங்கன்னா மேபி நீங்கள் இந்த செய்யுள் கூட நீங்கள் வந்து படிக்கலாம். செய்யுள் இதை நான் படித்து முடிச்சவங்களுக்கு நான் சொல்கிறேன். செய்யுள் என்னென்ன லெசன் கேட்டிங்கன்னா 1 2 3 4 5 8. இதில் உள்ள சிறுவினா நெடுவினாவை நீங்கள் வந்து படிக்கலாம். இதெல்லாம் படித்து முடிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொன்ன ஆர்டரில் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த 4 விஷயம் நம்ம வந்து இது கூட பார்த்தீங்கன்னா இந்த 3 and 4 கூட நீங்கள் வேணால் கடைசியாக பார்த்துக்கலாம். நான் வந்து ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன் பிளாக் கலரில். இது மனப்பாடம் ஃபஸ்ட்டுப்பா, இது வந்து செகண்டு, அடுத்து துணைப்பாடம் தேர்டு, இது ஃபோர்த்து, திருக்குறள் நெடுவினா ஃபிஃப்த்து, ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த். இப்படி நீங்கள் வந்து வரலாம். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கில் வேரியஸ் எக்ஸசைசஸ் இருக்கும். ஓமை தொடரை சொற்றொடரை அமைத்து எழுதுக. நம்ம இழப்போம் அடுத்து உங்களுக்கு புக் பேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில ப்ராக்டிஸ் தழை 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 மயங்கொலி சொல்ல ஒரே தொடரில் வந்து அமைச்சு வந்து எழுதணும். அடுத்து ஒரு சொல்லை பிரித்தும் சேர்த்தும் எழுதணும் முன்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் புக் நான் ஓப்பன் பண்ணல, பண்ணியிருந்தேன்னா நேரம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. அதுக்கடுத்து டிரான்ஸ்லேட்னு ஒன்று வரும்.
தமிழ் சொல் நம்ம வந்து தமிழாக்கம் செய்யணும் ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கு, லாபி, ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் முடிஞ்சோடனே கடைசியில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸசைசஸ் நீங்கள் தென் ஃபாலோ பண்ணலாம். ஸோ முக்கியமாக நான் சொன்ன இந்த 6 ஏரியா நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கனாலே நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆகலாம். இதுக்கு மேலே நீங்கள் வந்து அப்படியே மார்க் எடுத்துக்கிட்டே போகலாம். அதை எப்படி எடுக்கணும், எங்கெங்கே படிக்கணும், எதுக்குள்ளே போய் நம்ம படிக்கணும், எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்க. இப்போ நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, அதை நான் புக்லேயே கொண்டு போய் காமிச்சிருக்கேன் இங்கே படிக்கணும்னு. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை இன்னும் டெப்த்தாக அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அந்த வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். தமிழுக்கு ஏதோ இப்போ தான் நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அப்லோட் பண்ணோம். மற்றபடி பாஸ் ஆகிறதுக்கு இது மோர் தென் எனஃப். ஸோ இங்கே ஒரு 6 மார்க்கு, 10 16, இங்கே ஒரு 16 32, இங்கே ஒரு 6 38, 38, இங்கே ஒரு 8 மார்க் உங்களுக்கு வரும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து பாஸ் ஆகிடலாம். 46, இன்டர்னல் ஒரு 10, 56. ஸோ ஈஸியாக நம்ம பாஸ் ஆகிடலாம் நம்ம இப்படி படிச்சோம்னா. ஓகேவா? உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பாஸ் ஆகிறதுக்கான ஐடியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகட்டும். பொறுமையாக படிங்க, நல்லா எக்ஸாம் எழுதுங்க. All the very best.